வணக்கம். எந்த நோய்க்கு எந்த மூலிகை பலன் தரும்? அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள். சிறு சிறு உடல் பாதிப்புகளுக்கு மருத்துவரைத்தான் தேடி போக வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒவ்வொரு மூலிகையும் ஒரு அற்புத அருமருந்தாகும். நம் கண் முன்னே பல மூலிகைகள் கிடந்தாலும் அதன் பயன் மற்றும் நன்மைகளை நாம் தெரிந்து வைத்திருப்பதில்லை. அவற்றின் பலன்கள் நாம் தெரிந்து வைப்பதனால் பின்னாளில் ஒரு அவசரத்திற்கேனும் அவை உதவக்கூடும். அவ்வாறு உங்களுக்கு உதவும் வகையில் இப்பொழுது மிகச் சாதாரணமாக நம் கண் முன் விளையும் மூலிகை செடிகளும் அவற்றின் நன்மைகளையும் பார்ப்போம். திரிபலா பொடி வயிற்றுப்புண் ஆற்றும், அல்சரை கட்டுப்படுத்தும், இரத்தத்தை சுத்திகரிக்கும், சரும நோய்களை குணமாக்கும், பாத வெடிப்பை மறையச் செய்யும், மலச்சிக்கலை குணப்படுத்தும். செம்பருத்தி பூ பொடி அனைத்து வகையான இதய நோய்க்கும் சிறந்தது. செம்பருத்தி பூ சாப்பிட்டால் தங்க பஸ்பம் சாப்பிடுவதைப் போல. ஏனென்றால் செம்பருத்தி பூவில் தங்கச்சத்து இருக்கிறது. வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வயிற்று உப்புசம் பிரச்சனைகளுக்கு செம்பருத்தி பூ கஷாயம் நல்ல மருந்து. குப்பை மேனி சொரிசிரங்கு, தோல் வியாதிக்கு சிறந்தது. மலச்சிக்கலை குணமாக்கும், குடல் புழுக்களை அழிக்கும், மார்புச்சளி, சுவாச கோளாறுகள், கபநோய்கள், கீழ்வாதம் முதலியவைகளை போக்கும். பாகற்காய் குடல்வால் புழுக்கள் அழிக்கும், சர்க்கரை நோய் கட்டுக்குள் இருக்கும், கல்லீரலை பாதுகாக்கும். தினந்தோறும் பாகற்காய் சாறு அருந்தினால் கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். அதிலும் ஒரு வாரம் தொடர்ந்து குடித்து வந்தால் இதன் பலனை காணலாம். மணத்தக்காளி குடல் புண், வாய்ப்புண், தொண்டைப்புண் நீங்கும், கபம் கரையும், ஆஸ்துமா, நீரிழிவு, காசம் முதலிய நோய் உடையவர்கள், மெலிந்த உடலினை உடையவர்கள் அனைவருக்கும் இது சிறந்தது. கருஞ்சீரக பொடி சர்க்கரை, குடல் புண் நீங்கும், நச்சு வெளிப்படும், அஜீரணம் குணமாகும். கருவேலம் பட்டை பொடி பல்கரை, பல் சொத்தை, பூச்சிப்பல், பல்வலி ஆகிய பற்கள் மற்றும் ஈறுகள் சம்பந்தமான நோய்களை விரட்டும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.